சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை மிகப்பெரிய சிக்கலிலிருந்து காப்பாற்றத்தான் வந்திருக்கின்றேன். நீ வாழ்க்கையை ஏதோ என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிறிய தவறு செய்தாலும் அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிடும் என்பதை நீ நினைக்கவில்லை. எப்பொழுதுமே விளையாட்டுத்தனமாகவே இருக்கின்றாய். யாரிடம் பேசினாலும் எந்த இடத்தில் எது பேச வேண்டும் என்பது கூட உனக்கு தெரியாமல் எல்லோரிடத்திலும் நீ யதார்த்தமாக பேசுகிறாய். ஆனால் அவர்கள் உனக்கு பின் அவர்கள் உன்னுடைய பேச்சை வைத்து எவ்வளவு கேவலமாக எவ்வளவு தப்பாக பேசுகிறார்கள் என்பது உனக்கு தெரியுமா? தெரியாது. உன் மீது நான் கோபமாகத்தான் இருக்கின்றேன். இந்த சிக்கலிலிருந்து உன்னை நான் காப்பாற்றத்தான் வந்தேன். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் உனக்கு பின் பிரச்சனை வருவது போல் பேசுகின்றாய். நீ யதார்த்தமாக நடந்து கொள்கிறாய். என்னவெல்லாம் உறவுகள் தானே, நம்முடைய நண்பர்கள் தானே என்ற எல்லாவற்றையும் நீ உன் மனதில் இருப்பது, உன் குடும்பத்தில் நடப்பது அனைத்தையும் சொல்கின்றாய். ஆனால் அவர்கள் அனைவருமே உன்னிடம் யதார்த்தமாக இல்லை. எல்லாம் தவிடுபொடியாக உன்னை எப்படி கவுக்கலாம் என்று தான் நினைக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் இருக்கும் ரகசியங்களை ரகசியமாக வைத்துக்கொள். அதை உன்னுடைய குடும்பம் இருந்தால் கூட அந்த குடும்பத்திடம் கூட நீ செல்லாதே. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட எப்பொழுதும் எந்த நிலைமையிலும் மாறுவார்கள் என்பதெல்லாம் தெரியாது. எப்பொழுதும் உன்னுடைய ரகசியங்களை ரகசியமாக வைத்தால் யார் உன்னை எந்த ஒரு இடத்திலும் கவிழ்த்துவிட முடியாது. எப்பொழுதும் உன்னுடைய பலமும் பலவீனமும் யாருக்கும் தெரியாத வரையில்தான் உனக்கு பாதுகாப்பு. உன்னுடைய பலவீனமும் தெரிந்துவிட்டால் எப்படி உன்னை கவுக்கலாம், எப்படி உன்னை வாழ விடாமல் செய்யலாம் என்பதை மற்றவர்கள் எளிதில் செய்து விடுவார்கள். புரிகிறதா? எப்பொழுதும் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை போல் இருப்பார்கள் என்றெல்லாம் அர்த்தம் கிடையாது. அவரவர்கள் எண்ணமும் அவர்கள் குணமானது வேறுபடும். எப்பொழுது யாரை கவுக்கலாம், அந்த இடத்தை எப்படி பிடிக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் இவ்வுலகில் நீ மட்டும் யதார்த்தமாக இருந்து என்ன சாதிக்கப் போகிறாய்? நீ கவலையாக இரு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் எந்த இடத்தில் எப்படி பழக வேண்டும் என்பதை சுதாரிப்பாக இரு என்று தான் சொல்கின்றேன். நீ சுதாரிப்பு இல்லாமல் இருக்கிறாய். எல்லாரையும் நம்புகிறேன். யார் எந்த ஒரு வார்த்தை சொன்னாலும் ஓ அப்படியா இருக்குமோ என்று நீ கேட்கின்றாய்.
எல்லாம் சொல்வதும் உண்மை கிடையாது, எல்லா செல்வம் சொல்வதும் பொய் கிடையாது. நீதான் தீர ஆராய்ந்து ஒவ்வொரு விஷயங்களையும் பேச வேண்டும். நீ எப்பொழுதுமே நல்ல ஒரு குழந்தை, ஆனால் எல்லா நல்லவர்கள் என்று நம்பாதே. நீயும் சற்று ஜாக்கிரதையாக இரு. உன்னை நான் காப்பாற்றத்தான் வந்தேன். இனி சுதாரிப்பாக இருக்க வேண்டிய நான் சுதாரிப்புடன் எல்லாம் மாறிவிட எப்பொழுதும் இந்த சாயானவள் உனக்கு நான் துணையோடு இருக்கின்றேன் என்பதை தைரியமாக நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.